சரி, நம்ம ராசியில் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். பிறருக்கு உதவாதே உபத்திரத்துல முடியும். ஆமா, மூத்திரத்துல முடியும். பிறருக்கு உதவுனா என்னடா பிரச்சனை?
அண்ணன்
சொல்றா தம்பி.
என் பேரு மாணிக்கம்.
சரி.
இங்க மாவாமணி அண்ணாட வீடங்கண்ணா இருக்கு.
மாவாமணி அண்ணன் அவர் என்னது நீ தர்றாய்?
என்ற மகன் அவர்கிட்ட நிறைய வாங்கியிருக்காரு. அதுக்குரிய காசையும் கொடுத்து கணக்கையும் முடிச்சிட்டு போலாமண்டு வந்திருக்கேன்.
இவனுக்கு உதவி பண்ண உபத்திரமா? உதவி பண்ணாட்டி பாவம் தான்டா வரும். மட்டையன் மாய் பேப்பர்ல ஓட்டு. நீ என்ன மசை இந்த நெடுக பைதால வெட்டு, அதுல முதல் வீட்டுல முறுக்கு மீசை வச்சுட்டு நெத்தில பட்டையோட கழுத்துல கொட்டையோட ஏதோ ஒன்று சப்பி துப்பி தெரிப்பாரு அவர் ரமணி அண்ணன்.
சரி அண்ணன், சரி அண்ணன், ரொம்ப நன்றி அண்ணன்.
ஐயோ, இவன் தாயா மனுஷன், இவனுக்கு உதவி பண்ணாம இருக்கலாமா? இனி ராசி பலனை பேப்பர்ல பார்த்தேன், பேப்பரை கிழிச்செறிஞ்சு விட்டுருவேன்.
A few minutes later.
அண்ணன் நமக்கு வழி சொன்னவர், அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு போவோம். அண்ணன், மாமணி அண்ணன் வீட்டை காட்டினதுக்கு ரொம்ப நன்றி அண்ணன்.
என்னப்பா மணி என்ன பார்த்தியா?
ஓமண்ணன், பார்த்தது கொண்டும் வந்துட்டேன்.
கொண்டு வந்திக்கியா?
ஓமண்ணன்.
என்னடா சொல்ற?
இங்க பாருங்க.
என்னடா அவனே கொண்டு வந்திருக்க?
என்ற மகன் படிக்கிறபடி எனக்கு எப்போ பார்த்தாலும் மாவாவை கொடுத்து கெடுக்கான். எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் கேட்கல. அதான் ஒரே அடியாக முடிச்சுட்டேன். அண்ணன் வழி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அண்ணன். போய்த்து வாரேன் அண்ணன். ரொம்ப பயப்புறல் போல.
எப்பா எப்பா எனக்கு பயந்தாப்பா. அழகா நெத்தி நிறைய பட்டை அடிச்சு வந்தேடா.
<laughs> வாரம் வாரன். மாவா கொடுப்பியா? இருக்கேன்.
இவனைத்தாண்டா குழந்தை முகத்துல கொலைகாரன் என்று
அண்ணன் அவர் கசக்கிற கட்டவேல் கிடக்காண்டு பாருங்க.
பேப்பர்ல போடுறத நம்புங்கடோ.